இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர் Ace two three India's number one rummy game. டிஸ்கிரிப்ஷனுக்கும் லிங்கை கிளிக் செய்து சூப்பரான ரம்மி கேம் விளையாடுங்கள்.
கலக்கல் சினிமா வியூவர்ஸ் மற்றும் சினிமா லவர்ஸ் எல்லாருக்கும் பெரிய வணக்கம். எப்பயுமே வந்து திருவிழானா எப்பயுமே வந்து ஒரு கோலாகலமாக கொண்டாடுவாங்க மக்கள். அந்த மாதிரி தான் தலை படம்னாலே பயங்கரமாக கொண்டாடுவாங்க. இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா காசி தியேட்டரில் இருக்கோம். சாரி, காசி கோட்டையில் இருக்கோம்னு சொல்லலாம். இந்த படத்தில் வந்து தலை வந்து ஒரு அட்வொகேட் ரோல் பண்ணுறாரு. ஸோ அட்வொகேட் ரோல் தான் பண்ணுறாரு. பட் அதுக்காகவே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நீதிமன்றம் செட்டப்லாம் போட்டு பயங்கரமான செலிப்ரேஷன் நடந்துட்டு இருக்கு. இன்னும் நாளைக்கு பார்த்தீங்கன்னா பால் அபிஷேகம் அது இதுன்னு சொல்லிட்டு பிரம்மாண்டமாக நடக்கும். ஸோ இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எல்லா இடத்துலையுமே சுற்றி பேனர்ஸ். ஸோ பேனர்ஸில் ஃபுல்லாமே அவ்வளோ ரசிகர்கள் வந்து இப்போவே பார்த்தீங்க அப்படின்னா நேற்று நைட்லேருந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்களாமா. ஸோ இதெல்லாம் தாண்டி பார்த்தீங்கன்னா ajith சாரோட ஒவ்வொரு ஃபோட்டோ இமேஜ் எடுத்து எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ரசித்து ரசித்து பேனராக அடிச்சு வச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து ரசிகர்கள் வந்து அவ்வளோ ரசிக்கிறாங்க தலையை. ஸோ இன்னும் நாளைக்கு கரெக்டாக ஒரு மணிக்கு ரிலீஸ் ஆகுறாங்க, நாலு மணிக்கு ரிலீஸ் ஆகுறாங்க. பயங்கரமான செலிப்ரேஷன் இருக்க போது பேனர் செட்டப் அண்ட் வந்து மக்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்க வீட்டில் வந்து எப்போதுலேருந்து பண்ணுறாங்க அண்ட் வந்து எந்த மாதிரி ப்ராசஸ்லாம் நடக்க போகுது, எந்த மாதிரி செலிப்ரேஷன்லாம் இருக்க போகுது அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
தலை படம்னாலே கெத்து தான். அது வந்து தலையை பற்றி சொல்லவே முடியாது. தலைனா மாசு தான். எனக்கு தலை தானா எப்பவுமே. மனித கடவுள்னாலே தலை தான். அவரை போல யாருமே வரவே முடியாது. நான் சான்ஸே இல்லை. தலை தான், தலை மாசு, தலை கொலை மாசு.
எப்போதுலேருந்து ஸ்டார்ட் ஆச்சு இந்த ஒர்க், எப்படி போயிட்டு?
நான் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று ராத்திரிலேருந்தே தலைக்கோசரம் இது மாதிரி பண்ணியிருக்கோண்ணா. நான் வந்து காலேஜ் படிக்கிறேன். நான் காலேஜ்லாம் விட்டு நான் இந்த மாதிரி வந்து தலைக்கோசரம் பண்ணுறேன்னா எல்லாமே இது பாருங்கண்ணா, தலை டிஷர்ட்லாம் போட்டிருக்கோம். எல்லாமே வந்து எங்கள் கடவுள் Ajith குமாருக்காக மட்டும்தாண்ணா. தலைக்கோசரம் நாங்கள் என்ன வேணா பண்ணுவோண்ணா, தலை மட்டும்தாண்ணா எங்களுக்கு. ஹேட்டர்ஸ்க்குலாம் இப்போ ஒன்று சொல்லிக்கிறேன் கேட்டுக்கோங்க, தலை வரும்போது வேறு எந்த வாளும் வரக்கூடாது, வந்ததுன்னா வாளை வெட்டி நொறுக்கிடுவோம்.
இந்த பேனர்லாம் பயங்கரமாக வச்சுருக்கீங்க, எப்படி எவ்வளோ தூரம் பண்ணுறீங்கன்னா
அண்ணா தலைக்கோசம் பண்ணலன்னா அப்புறம் எப்படிண்ணா? அவ்வளோதாண்ணா. தலை தானா எல்லாமே. தலை இல்லைன்னா அவ்வளோதாண்ணா. தலை தான் மனித கடவுள், தலை அவ்வளோதான்.
ஏன் தலை அவ்வளோ பிடிக்கும் உங்களுக்கு?
அப்படின்னு தான் பிடிங்கண்ணா எனக்கு. அழகுண்ணா, செம அழகுண்ணா. தலைலாம் அடிச்சிக்கவே முடியாது, யாரும் வர முடியாதுண்ணா. தலை தலை தான் அடிச்சிக்கவே முடியாது யாருமே.
மொத்தத்துலேயே வந்து ajith படம்னாலே வந்து ரொம்ப ஓப்பனிங் வந்து ரொம்ப பிரம்மாண்டமான முறையில் ரொம்ப நல்லா இருக்கு எடுக்கும். கண்டிப்பாக இந்த படம் வந்து ajithுக்கு வந்து நிச்சயமாக ஒரு நல்ல படமாக இருக்கும் என்று இருக்கிறோம். நாங்களாம் அந்த படத்தை ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். நிச்சயமாக அந்த படம் வெற்றி பெறும்.
தலை படம் அப்படின்னாலே பயங்கர மாசான ஓப்பனிங் இருக்கும், எல்லாமே இருக்கும். இது வந்து தலையோட பியூர் கிளாசிக்கான ஒரு படம். ஸோ இது எப்படி பார்க்குறீங்க?
இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா தலை வந்து ஒரு வக்கீல் கேரக்டரில் பண்ணுறாப்புல, அதனாலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வக்கீலுக்கெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டாக இருப்பார் தலை. இந்த மாதிரி எவ்வளோ பிரச்சனை வருது, அதெல்லாம் ஒரு வக்கீலுங்க எப்படி சமாளிக்கணும் அப்படின்றது வந்து தலை வந்து பயங்கரமாக காமிச்சிக்கிறாரு. ஸ்டண்ட் சீன்ஸ்லாம் நிறைய இருக்குது.
தலை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கீழே விழுந்து எழுந்துக்கிற அளவுக்கு அவ்வளோ ஸ்டண்ட் பண்ணிக்கிறாரு. எங்களுக்கு அதெல்லாம் பார்த்தா ஒரு பக்கம் கண்ணீர் வரும். இருந்தாலும் தலைவர் ரசிகருக்காக இவ்வளோ பண்ணுறாரு நினைக்கும் போது எங்களுக்கு ரொம்ப பெருமையாகுதுண்ணா. நாங்கள் தலைக்கோசரம் எவ்வளோ வேணால் செலவு பண்ணலாம்ண்ணா இதுக்கோசரமே.
இந்த படம் வந்து நம்ம ajith சார் படம் தான், ஒரு மாசான படம் கிடையாது, ஒரு கிளாஸான படம். அது எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, எல்லாருமே மாசை எதிர்பார்க்குறாங்க. ஆனால் அவர் வந்து புதுசாக ஏதாச்சும் பண்ணணுன்னு சொல்லிட்டு அவருக்காக பண்ணுறாங்க. அதாவது வந்து என்னோடய ரசிகர் வந்து இப்படி தான் இருக்கணும், அப்படி தான் இருக்கணுன்ட்டு அவர் எதிர்பார்க்குறாரு. அது வந்து நல்ல விஷயந்தான். எப்பயுமே மாசாக நடிக்கக்கூடாதுல்ல, ஏதாச்சும் ஒரு சில படமாக இருந்தால் பரவாயில்ல, எல்லா படமும் மாசாக நடிக்கக்கூடாதுல்ல. அதனால் புதுசாக நடிக்கிறார்.
ரொம்ப ஆர்வமாக இருக்குது. நைட்லேருந்து வெயிட் பண்ணி டிக்கெட் கிடைக்கல.
டிக்கெட் எடுத்துறீங்களா ப்ரோ? Nerkonda Paarvai
ஆ, இனிமேல் தான் ப்ரோ எடுக்கணும் ப்ரோ.
படம் எந்த அளவுக்கு எதிர்பார்க்குறீங்க?
படம் சூப்பராக இருக்கும்னு எதிர்பார்க்குறோம், நல்லாயிருக்கும்.
தலைக்கிட்ட எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயம்னா அவரோட தன்னடக்கம் தானே. அவர் எவ்வளோ சம்பாரிச்சாலும் கோடி கோடியாக சொத்து வச்சிருந்தாலும் அது நாலு பேர் குத்துட்டு சாப்பிடணும்னு நினைக்கிறாருல, அந்த ஒரு நல்ல உள்ளம் தானே எங்களுக்கு தலைக்கிட்ட ரொம்ப பிடிச்சது. நான் இப்போ நான் காலேஜ் தான் படிக்கிறேன், எனக்கு ஃபீஸ் கட்ட ஆள் இல்லைண்ணா. இப்போ தலை வீட்டு வாசலில் போய் நின்னா எனக்கோசரம் அவர் கண்டிப்பாக பண்ணுவார்ண்ணா. அதுதானே எங்களுக்கு தலையெல்லாம் நாங்கள் ரசிக்கிற ஒரே காரணம் அது ஒன்று மட்டும்தாண்ணா.
எல்லா படம் பிடிக்கும்.
இந்த Nerkonda Paarvai இந்த படத்துக்காக எந்த அளவுக்கு வெயிட் பண்றீங்க?
இன்றைக்கி வந்தால் கூட நல்லா இருக்கணும், அவ்வளோ ஆசையாக இருக்குது பார்க்கணுன்னு. நாலுலேருந்து நாங்களே.
அவர் ajith ஃபேன் தான். அது ஸோ பார்க்கும்போது ரொம்ப பெருமையாக இருக்குது, ஆச்சரியமாகவும் இருக்குது.
இந்த படத்துக்கு எந்த அளவுக்கு வெயிட் பண்றீங்க Nerkonda Paarvai?
ஏன்னா இது வந்து பாலிவுட்லேயே வேறு லெவல் ஹிட்டான படம், அமிதாப் பச்சன் வச்சு பண்ண படம்னா அது எங்கள் தலையை வச்சு பண்ணியிருக்காங்கன்னா அது தலைக்கு மட்டும்தான் அந்த மாரி ரோல் பண்ண முடியும். தமிழ்நாட்டில் வேறு எவனாலும் அந்த மாரி ரோல் பண்ண முடியாதுண்ணா, தலையில மட்டும்தான் பண்ண முடியும். நாங்கள் வெயிட் பண்ணுறோண்ணா, நாளைக்கு ஸ்க்ரீனுக்கோசரம் நாங்கள் வெயிட் பண்ணுறோம். தலை தரிசனம் பார்க்கறதுக்கு நாங்கள் வெயிட் பண்ணுறோண்ணா.
கலக்கல் சினிமா மூவி டிக்கெட் கான்டெஸ்ட்ல இந்த வாரத்துக்கான கேள்வி, Nerkonda Paarvai படம் எந்த திரைப்படத்தோட remake? Option A Green, option B Dangal, option C Pink, option D Damini. So இந்த ஆப்ஷன்ஸில் எந்த கரெக்டான ஆப்ஷன் அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கரெக்டாக கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே உங்களோட மெயில் ஐடி சேர்த்து கமெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸோ கரெக்டான ஆன்சர் பண்ணுற எல்லாருக்குமே வந்து டிக்கெட்ஸ் வந்து ஈஸியாக வின் பண்ணுறதுக்கான பெரிய வாய்ப்பு. ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்கள்.
இந்த வீடியோவை வழங்கியோர் Ace two three India's number one rummy game. டிஸ்கிரிப்ஷனுக்கும் லிங்கை கிளிக் செய்து சூப்பரான ரம்மி கேம் விளையாடுங்கள்.